வெறுப்பரசியல். இந்த வெறுப்பரசியல்னா என்ன? எங்கிருந்து இது ஆரம்பமாகுது? ஒரு குறிப்பிட்ட மக்கள் கூட்டத்துக்கு எதிராக வெறுப்பு பரப்புரை செஞ்சு அதன் மூலமா அரசியல் ஆதாயம் தேடுறது தான் வெறுப்பரசியல். இது இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இந்த வெறுப்பரசியல் இருந்துட்டு தான் வருது. ஜெர்மனியில் இந்த வெறுப்பரசியல் இருந்திருக்கு. அமெரிக்காவில் இப்பவும் கருப்பின மக்களுக்கும் வெள்ளையின மக்களுக்கும் இடையேயான அந்த வெறுப்பரசியல் இருந்துட்டு தான் இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் அங்கே அதிபரானப்ப கூட வெறுப்பரசியல் செஞ்சு தான் அது மூலமாக தான் அதிபரானார்.
They hate our country and the love they have for enemies like Al Qaeda.
சமீபத்தில் இஸ்ரேல் காசா போர், அங்கே கூட காசா மக்களுக்கு உணவுப் பொருட்களை எடுத்து செல்றதை கூட தடுத்து நிறுத்தக்கூடிய அளவுக்கு இந்த வெறுப்பரசியல் உச்சமடைஞ்சது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு தேசிய கட்சி ரொம்ப நாளாக இந்த வெறுப்பரசியலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சி. இந்தியாவில் இந்த வெறுப்பரசியல் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு, அது எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குங்கிறத பற்றி பேசலாம். இந்த வெறுப்பு அரசியலில் பாஜக பிரதானமாக எடுக்கிற ஆயுதம் வெறுப்பு பரப்புரை. ஒரு குறிப்பிட்ட மக்கள் கூட்டத்துக்கு எதிராக ஒரு வெறுப்பு பரப்புரையை செஞ்சு அதன் மூலமாக ஒரு அரசியல் ஆதாயம் தேடுறதுல பாஜக வெற்றியும் அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு வாக்கு வங்கி அதன் மூலமாக அதிகரிக்கவும் செஞ்சிருக்கிறாங்க. இந்த வெறுப்பு பரப்புரையை அவங்களுடைய சின்ன சின்ன தலைவர்கள் தொடங்கி தேசிய தலைவர்கள் வரைக்கும் பயன்படுத்தாத தேர்தலையே நம்ம பார்க்க முடியாது. தேர்தல்னு வந்தாலே பாஜகவினுடைய பிரதானமான ஆயுதமாக இந்த வெறுப்பு பரப்புரை தான் இருக்கும். இந்த தேர்தலில் கூட ராஜஸ்தானில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவங்க வச்ச வெறுப்பு பரப்புரையும், ஒடிசாவில் தமிழர்களுக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் எதிராக அவங்க வச்ச வெறுப்பு பரப்புரைகள் எல்லாம் ரொம்ப உக்கிரமாக நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு.
இஸ்லாமியர்கள் குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி
பிரதமர் மோடியின் மத வெறுப்பு பேச்சுக்கு
ஒடிசாவை ஒரு தமிழர் ஆளலாமா என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா.
ஒடிசாவில் தொலைந்த சாவி தமிழ்நாட்டில் இருப்பதாக பிரதமர் பேசியது.
कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है।
ओडिशा पर कोई तमिल बाबू शासन कर सकता है क्या?
இந்த வெறுப்பு பரப்புரைக்கு அப்புறமா அவங்க முக்கியமா கையில் எடுக்கிற ஆயுதம் என்னன்னா வரலாறை திரிச்சு பேசுறது. திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறதுல தொடங்கி இஸ்லாமியர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் அடையாளப்படுத்துறது, பாடப்புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய வரலாறுகளை திரிச்சு அடுத்த தலைமுறை கிட்ட தவறான வரலாறை எடுத்து செல்றது, சமீபத்தில் வெளியான காஷ்மீர் ஃபைல்ஸ், கேரளா ஸ்டோரிஸ் போன்ற இது போன்ற திரைப்படங்கள் மூலமா தவறான வரலாறுகளை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறதுன்னு சொல்லி வரலாறை திரிக்கிறதுல ரொம்ப தீவிரமா பாஜக வந்து வேலை செஞ்சுட்டு வர்றாங்க. வெறுப்பரசியல் மூலமா ஆட்சியை கைப்பற்றுறாங்க. ஆட்சியை கைப்பற்றிட்டு அவங்க கொண்டு வரக்கூடிய திட்டங்களும் சட்டங்களும் கூட வெறுப்பின் அடிப்படையில தான் இருக்கு. C A A, N R C, Kashmir three seventy ஆர்டிகளை நீக்கம் செய்ததாக இருக்கட்டும், இடஒதுக்கீட்டுக்கு எதிரான சட்டத்திட்டங்களை கொண்டு வர்றதுன்னு சொல்லி இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தையே சீர்குலைக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு வராங்க. இந்தியாவினுடைய தனித்துவமே வேற்றுமையில் ஒற்றுமை தான். இந்தியாங்கிறது பல்வேறு மொழி, மதம், இனம், பண்பாடு, கலாச்சாரத்தை கொண்ட மக்கள் ஒன்றா வாழக்கூடிய ஒரு நிலப்பரப்பு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடுன்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள சுருக்க பார்க்குறாங்க. இந்தியா மாதிரியான ஒரு நாட்டில் இது போன்ற இவர்களுடைய இந்த வெறுப்பு அரசியல், இந்த செயல்பாடுகள்லாம் எவ்வளோ நாள் வெற்றிகரமாக போகுங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. ஏன்னா இது மாதிரி உலகம் முழுக்க வெறுப்பரசியல் செஞ்சவங்களுடைய முடிவு என்னவா இருந்துச்சுங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
The emblems were taken down. Nothing remained.
வரலாற்றில் பாஜகவை விட அதிகமாக வெறுப்பரசியல் செஞ்ச யாரையாச்சும் உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு அரசியல் பக்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். Makkal pakkam Himlar.